எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மொத்தம் 2,09,20,000 ரேஷன் கார்டுகள் இருக்குது இன்றைக்கி கணக்கு வரைக்கும். அது மட்டும் இல்லை, 26,502 முழு நேரமாக செயல்படுகிற ரேஷன் கடைகள் இருக்குது. அதே போல் 10,452 பகுதி நேரமாக செயல்படுகிற ரேஷன் கடைகள் இருக்குது. ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் 36,954 கடைகள் இருக்குது. இப்போது இந்த ரேஷன் கடைகளில் அதன் மூலமாக கொடுக்கப்படுகிற பொருட்களை வாங்குறதுக்கு ரேஷன் கார்டு கட்டாயமாக தேவை. வேறு எந்த ஆவணமும் வச்சு பொருள் வாங்க முடியாது. அப்படி இருக்கிற இந்த பட்சத்தில் கொரோனா காலகட்டத்தில் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவங்க, விண்ணப்பிப்பதற்கு முயற்சி செஞ்சவங்க, அவங்க கிட்டத்தட்ட நிறைய பேர் இன்னும் இந்த ரேஷன் கார்டு கைக்கு வராமல் இருக்குது. அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரேஷன் பொருள் வாங்க முடியலை. ரேஷன் பொருள் வாங்க முடியலைனா கூட பெருசாக யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மகளிர் தொகை வந்து கிடைக்க மாட்டேங்குது. ரேஷன் கார்டு இல்லாததுனால மகளிர் தொகைக்கு அவங்க விண்ணப்பம் பண்ண முடியலை. அதனால் இப்போது தமிழக அரசு இன்றைக்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, அடுத்த மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போ ரேஷன் கார்டு எங்கள் கைக்கு வரும், நாங்கள் எப்போ மகளிர் உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்போம் அப்படின்னு ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. இப்போ எவ்வளோ பேருக்கு பெண்டிங்காக இருக்கோ இந்த ரேஷன் கார்டு விநியோகம், அந்த பெண்டிங் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க எல்லா விஷயமுமே கேட்டால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகாரிங்கள்லாம் பிஸி ஆகிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவங்களுடைய பணி சுமை காரணமாக இந்த வேலையை நிறுத்தி வச்சுட்டாங்க. ரேஷன் கார்டு விநியோகம் பண்ணுறது, ஏன்னா அது பெரிய ப்ராசஸ். வீட்டுக்கு வந்து வெரிஃபை பண்ணணும், சம்மந்தப்பட்ட ஆள் தான் அதற்கான கடிதத்தை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு இதெல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு தான் ரேஷன் கார்டு கொடுப்பாங்க. உண்மையிலே அந்த அட்ரஸில் இருக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான். அதனால் இந்த ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து சரியான முறையில் விண்ணப்பிச்சு இருக்கிறவங்களுக்கு இந்த வருகிற மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் எல்லாருக்குமே ரேஷன் கார்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி உணவுத்துறை அமைச்சரும் தமிழக முதலமைச்சரும் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதனால் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணவங்களுக்கு அடுத்த மாதம் ரேஷன் கார்டு கிடைக்க போகுது. அதனால் ரேஷன் பொருளும் வாங்கிக்கலாம். கலைஞர் இப்போ உதவித்தொகை கொடுத்துட்ருக்காங்கள்ல, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, அந்த உதவித்தொகையும் விண்ணப்பிக்கலாம். அதன் மூலமாக பல லட்சம் பேர் பயனடைவாங்க. இது ஒரு சின்ன தகவல், இது எல்லாருக்கும் தெரியணும். ரேஷன் கார்டு விண்ணப்பித்து எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எப்போ தருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி தெரியாத சிலருக்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.